அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரிஷி. அற்புதமான ஒரு மூணு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட் உங்களுக்காக விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றிலும் ஒரு இயற்கை காட்சிகளோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக காத்துட்ருக்கு. மூணு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலத்திலிருந்து மல்லூர் வரக்கூடிய வழியில் மல்லூர் பள்ளிக்கூடம், அதாவது பார்த்தீங்கன்னா வெற்றி விகாஸ் பள்ளிக்கூடத்துலேருந்து அப்படியே பேக் சைடில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மூணு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட் ஒரு கிணறோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, மீன் வளர்ப்பு, தற்சார்பு பொருளாதாரத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து தொழில்களையும் இந்த இடத்துல நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அற்புதமான ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி, அசத்தலான ஒரு ப்ராப்பர்ட்டி, லீகல் டாக்குமெண்ட் பக்காவாக இருக்குது. இந்த இடத்த நேரில் விசிட் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் ஃபாலோ பண்ணாமலும் நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் புது புது தகவல் உங்களுக்கு தினமும் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்க முடியும். அந்த வகையில் மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி, சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு நான் சொல்கிறத விட நீங்களே நாலு பேருக்கு சொல்லும் வகையில் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் அமைஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சந்திக்கிறேன். டாடா, பாபா, சி you.